வணக்கம். ஒரு வடக்கு பார்த்த மனையோ அல்லது வீடோ ரொம்ப எளிமையா என்னால வாஸ்து கன்சல்டன்ட் தான் போக முடியாதுங்க, எனக்கு வந்து ரொம்ப ஃபீஸ் கொடுத்தெல்லாம் என்னால பார்க்க முடியாது, ஒரு எளிமையான ஒரு பிளான் இருந்தா சொல்லுங்க அப்படின்னா நீங்க இந்த பிளானை அப்படியே பார்த்து உங்களோட வடக்கு பார்த்த மனைக்கோ வீட்டுக்கோ இந்த கரெக்ஷனை பண்ணி நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ஒரு சிறப்பான வாஸ்து அமைப்புல உள்ள ஒரு வீடா இருக்கும். இந்த பிளானை பாருங்க. வாஸ்து அதாவது வடக்குல வாஸ்து அமைப்புல ஒரு சரியான வாஸ்து அமைப்புல எந்த இடத்துல வாசல் வரலாம், எந்த இடத்துல பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் வரலாம், எந்த இடத்துல கிச்சன் வரலாம், எந்த பக்கம் மேடை இருக்கணும், எந்த இடத்துல சிங்க் இருக்கணும், எந்த இடத்துல பூஜா வைக்கலாம், எந்த இடத்துல டாய்லெட் இருக்கலாம் அப்படின்றதுக்கு மாடிப்படி உட்பட எல்லாமே இந்த படத்துல உங்களுக்கு வந்திருக்கும். இதை பார்த்து நீங்க உங்களுடைய பிளானை அழகா வடிவமைச்சுக்கலாம். எந்த வாஸ்து நிபுணருடைய உதவியும் இல்லாம உங்களால அதை பண்ணிக்க முடியும். இந்த பிளான் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பயனுள்ள தகவலை உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கும் தோணும். நன்றி.